சிம்புவோட வடசென்னை படத்துக்கு நிஜமாவே பத்து கோடி கேட்டாரா தனுஷ்? சிம்புக்கு மட்டும் ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு நயன்தாராக்கு ஆப்பு வச்சிருக்காரு தனுஷ். வெற்றிமாறன் சிம்புவை வச்சு எப்ப படம் பண்ண போறேன் அப்படின்ற நியூஸை வெளியே சொன்னாரோ அதுல இருந்தே மிகப்பெரிய பரபரப்பை இது ஏற்படுத்தியிருக்கு. முதல் நாள் ஷூட்டிங்ல சிம்புவோட காஸ்டியூம் படத்துல நெல்சன் அப்படின்னு எக்கச்சக்க எதிர்பார்ப்புகள் மக்களுக்கு கூடிக்கிட்டே போகுது. ஆரம்பத்துல இந்த படத்தை வடசென்னை டூ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இல்ல இல்ல சிம்புவை வச்சு தனியா ஒரு கதை பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்னன்னா இது வடசென்னை யூனிவர்ஸ்குள்ள வருது. இப்படி ஒரு முரட்டு சம்பவம் நம்ம தமிழ் சினிமாவுல நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இந்த நிலைமையில ரீசெண்டா வெற்றிமாறன் கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வடசென்னை டூ அதாவது அன்போட எழுச்சியில கண்டிப்பா தனுஷ் தான் நடிக்கிறாரு, அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போ நான் சிம்புவை வச்சு எடுக்க போற படம் கண்டிப்பா வடசென்னை யூனிவர்ஸ்குள்ள தான் வருது. ஆனா அது வடசென்னை டூவை எந்த விதத்திலையும் அஃபெக்ட் பண்ணாது. இது சிம்புவோட படம் மட்டும்தான். ஆனா வடசென்னையில தனுஷ் இருக்கார்ல, அதே காலகட்டத்துல நடக்கக்கூடிய கதையா இருக்கும். அந்த கதாபாத்திரங்கள் எல்லாமே இந்த படத்துலயும் வந்துட்டு போகும். இது வெற்றிமாறன் சொல்லாதது, ஆனா நான் சொல்றேன், இந்த படத்துல தனுஷோட ரோல் கூட சின்னதா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அது இல்ல அப்படின்னா விக்ரம் படத்துல எப்படி கார்த்தியை காமிக்காம அவரோட பேக்ரவுண்ட் வாய்ஸை மட்டும் காமிச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு சீன் வர்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ ரசிகர்கள் யாரும் கவலைப்பட வேணாம். சிம்பு நடிக்க போற இந்த படம் வடசென்னை டூ அதாவது அன்போட எழுச்சியை எந்த விதத்திலையும் அஃபெக்ட் பண்ணாது. ஆனா ஒரே காலகட்டத்துல நடக்கக்கூடிய கதையா இருக்கும். சரி, இப்போ பழைய கதைக்கு வருவோம். சில நாட்களுக்கு முன்னாடி என்ன ஒரு நியூஸ் பரவலா போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா, வெற்றிமாறன் சிம்பு கூட்டணியில உருவாக்கிட்டு வரக்கூடிய படம் வடசென்னை யூனிவர்ஸ்ல இருக்கிறதுனால தனுஷ் கிட்டத்தட்ட பத்து கோடி காப்புரிமை கேட்டதா சொல்லப்பட்டுச்சு. தனுஷ் என்னப்பா இப்படி பணத்தாசை புடிச்சு திரியிறாரு, நம்ம எல்லாரும் வடசென்னை டூக்கு அவ்வளோ வெயிட் பண்றோம், இப்ப அதே யூனிவர்ஸ்ல இன்னொரு படம் வருது அப்படின்னா மக்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருப்பாங்க, அதுக்கு தடை பண்ற மாதிரி இப்படி பத்து கோடி கேட்கிறாரே, எதுக்கு இவருக்கு இவ்வளவு பெரிய பண ஆசை அப்படின்னு தனுஷை பிடிச்சி திட்டிட்டு இருந்தாங்க. ஆனா அது முழுக்க முழுக்க வதந்தி அப்படின்னு இப்ப வெற்றிமாறன் சொல்லும் போதுதான் தெரியுது. வெற்றிமாறன் ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வடசென்னை டூல தனுஷ் நடிக்கிறாரு, பட் அதே காலகட்டத்தில் நடக்கக்கூடிய இன்னொரு படத்தை நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தனுஷ் கிட்ட நான் கண்டிப்பா பெர்மிஷன் வாங்கி தான் தீரணும். இதை பத்தி நான் தனுஷ் கிட்ட சொல்லும் போது பத்து கோடியோ அஞ்சு கோடியோ எதுவுமே அவர் கேட்கல, இந்த படத்துக்கான ஃபுல் என்ஓசியையும் நான் கொடுத்துட்றேன், உங்க இஷ்டப்படி எடுத்துக்கோங்க வெற்றி அப்படின்னு எனக்கு ஃபுல் உரிமையையும் கொடுத்துட்டாரு. அதனால தனுஷ் காசு கேட்டதா சொல்லப்பட்ட எல்லாமே வெறும் வதந்தி தான் அப்படின்னு இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு வெற்றிமாறன். சரி, இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் பழைய கதைக்கு வருவோம். சில மாசங்களுக்கு முன்னாடி நெட்ஃபிளிக்ஸ்ல நயன்தாராவோட ஒரு டாக்குமெண்ட்ரி வெளியானது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பயங்கரமா கல்யாணத்தை நடத்தி அதை அப்படியே நெட்ஃபிளிக்ஸ்ல வித்துட்டாங்க. விற்கும் போது கண்டிப்பா சந்தோஷமா தான் இருந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பு. தனுஷ் என்ன சம்பவம் பண்ணாரு அப்படின்னா, நானும் ரவுடிதான் படத்துல இருக்கக்கூடிய வெறும் மூணு செகண்ட் கிளிப்பை அந்த டாக்குமெண்ட்ரியில ஆட் பண்ணியிருந்தாங்க நயன்தாரா. இதை பார்த்து பயங்கர காண்டான தனுஷ் என்கிட்ட எந்த ஒரு பெர்மிஷனும் வாங்கல, படத்தோட ப்ரொடியூசர் என்கிட்ட கேட்காம எப்படி என் படத்தோட கிளிப்பை நீங்க யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டாரு. அதுவும் நயன்தாரா, விக்னேஷ் சிவன் மற்றும் நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்தின் மேல ஒரு கேஸே போட்டு பத்து கோடி நஷ்ட ஈடு கொடுத்தே தீரணும் அப்படின்னு தனுஷ் நின்னாரு. நயன்தாரா கிட்ட எப்படி தனுஷ் பத்து கோடி கேட்டாரோ அதே மாதிரி தான் இப்ப வடசென்னை யூனிவர்ஸ்ல எடுக்க போற படத்துக்கும் பத்து கோடி காப்பிரைட் கேட்கிறாரு அப்படின்னு தனுஷை கொஞ்சம் தப்பா நினைச்சிட்டோம். ஆனா ஆப்பு நயன்தாராக்கு மட்டும்தான், சிம்புக்கு கிடையாது. சிம்புவும் தனுஷும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க அப்படின்றத மறுபடியும் நிரூபிக்கிற வகையில தனுஷ் இப்படி ஒரு நல்லதா பண்ணிருக்காரு. அந்த படத்துல நம்ம கூட ஈக்குவலா போட்டி போடுற சிம்பு நடிக்காருன்னு கூட யோசிக்காம தனுஷ் ஃப்ரீயா அந்த என்ஓசியை கொடுத்திருக்காரு. இதே நயன்தாராக்கு கொடுத்தாரா? கிடையாது. பத்து கோடி வேணும்னு அடம் பிடிச்சிருக்காரு. தனுஷ் பண்ண இந்த செயல்னால இப்ப நயன்தாரா ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர காண்டாவும் சிம்புவோட ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஹாப்பியாவும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எண்டுல சிம்பு வச்சு வெற்றிமாறன் எடுக்கக்கூடிய இந்த புது படத்தோட ப்ராஜெக்ட் மொத்தமா முடியுது. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு கண்டிப்பா நம்ம இந்த படத்தை எதிர்பார்க்கலாம். அந்த படம் ரிலீஸ் ஆன உடனேயே வடசென்னை டூ, அதாவது அன்போட எழுச்சிக்கான வேலையை வெற்றிமாறன் உடனே ஆரம்பிக்கிறாரு. தனுஷுமே அவரோட அடுத்த படத்தை முடிச்சுக்கிட்டு அப்படியே அந்த படத்துல போய் ஜாயின் பண்ண போறாரு. வெற்றிமாறன் கிட்ட இப்ப தரமா ரெண்டு படம் இருக்கு. இதுல சோகம் என்ன அப்படின்னா சூர்யாவோட நிலைமை தான். ஏன்னா வாடிவாசல மொத்தமா டிராப் பண்ணிட்டாங்க. ஆறு மாசம் காலமாடு கூட பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த சூர்யாக்கு அந்த படம் இப்ப கையில இருந்து நழுவி போயிடுச்சு.